நான் இதற்கு முன் நடந்த ஞான முகாமுக்கு வந்திருந்தேன். எனக்கு அகம் பற்றி புரிந்து கொண்டு சரி பண்ணி கொண்டு வருகிறேன். ஆனால் புறம் என்பது சரி பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது. நிரந்தர வருமானம், நிரந்தர தொழில் எதுவும் சரிவர கிடைக்கவில்லை. இதற்கு என்ன செய்வது? புறத்தை சரி பண்ணுவதற்கு ஏதாவது வழி சொல்லவும். இப்போ நீங்கள் வந்து புறத்தை பொறுத்தளவில் உங்களுடைய கவனம் என்னன்னு சொன்னால் புறத்து மேலே மட்டும்தான் இருக்கணும். இப்போ நம்ம அகத்தை நீங்கள் சரி பண்ண வேண்டியதில்லைன்னு சொல்லி முடிச்சு பண்ண முடிச்சிட்டோன்னு சொன்னால் அகத்தை நீங்கள் விட்டுறலாம், அதை நீங்கள் எட்டி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ உங்கள் கவனம் வந்து புறத்து மேலே மட்டுமே இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் புறத்தை எப்படி சரி பண்ணுறதுங்கக்கூடிய ஒரு ஐடியாஸு, அணுகுமுறை இது எல்லாமே உங்களுக்கு உதயமாகும். இப்போ உதாரணமாக இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஒரு நண்பரை பார்க்குறதுக்கு போகிறீங்க. அவருடைய வீடு வந்து ஒரு கிராமத்தில் இருக்குது, ஊருக்கு வெளியே ஒரு தனி வீடு. நீங்கள் ஒரு ட்ரெயின் பிரயாணம் பண்ணி ராத்திரி முழுசும் பிரயாணம் பண்ணி காலையில் ஒரு நடு ராத்திரி போய் சேர்றீங்க. ஒரு பிரயாணம் பண்ணி பிரயாண களைப்பில் ஒரு நடு ராத்திரி ஒரு பன்னெண்டு மணிக்கு போய் அவர் வீட்டு கதவை தட்டுறீங்க. நீங்கள் தட்டுறது கூட அவர் வெயிட் பண்ணலை. அவர் என்ன பண்ணிகிட்டு இருக்காருன்னு சொன்னால் அவர் அப்போந்தான் வந்து வெளிப்பக்கமாக கதவை பூட்டிகிட்டு இருக்கார். அவர் எங்கேயோ கிளம்பிட்டு இருக்கார். எனக்கு ஒரு அவசரமான ஒரு வேலை இருக்குது, நான் கொஞ்சம் வெளியே போகிறேன், நீங்கள் கஷ்டம் பிரயாண களைப்பில் வந்துட்டீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, படுத்து ரெஸ்ட் எடுங்க நீ சொல்லிவிட்டு அவர் உங்களை வீட்டில் வச்சுட்டு அவர் வெளியே கிளம்பிட்டு இருக்கார். அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் நல்ல களைப்பில் இருக்கிறேன், படுத்து அப்படியே தூங்கிடுவேன், நீங்கள் திருப்பி வந்து கதவை தட்டினீங்கன்னா கூட திறக்கிறது கஷ்டமாக இருக்கும், அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெளிப்பக்கமாக பூட்டிட்டு நீங்கள் சாவி எடுத்துக்கிட்டு நீங்கள் போயிருங்க, நீங்கள் திரும்பி வரும்போது சாவியை திறந்துட்டு உள்ளே வந்துடுங்க, நான் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. அவர் தான் சரதான்னு சொல்லி உங்களை வீட்டுக்குள்ளே அனுப்பிட்டு வெளிப்பக்கமாக கதவை பூட்டிட்டு அவர் கிளம்பிடுறார். அது ஏற்கனவே இங்கே அந்த வீடு வந்த வீடு தான், அதனால் உங்களுக்கு அந்த வீட்டில் வந்து பெட்ரூம் எல்லாம் எங்கே இருக்குங்கிற உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் உங்கள் பெட்ரூமுக்கு போகிறீங்க, போய் லைட்டை போடுறீங்க. பெட்டில் ஒரு பெரிய பாம்பு அப்படியே படம் எடுத்துக்கிட்டு நின்று ஆடிக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ அந்த வீடு வந்து வெளிப்பக்கமாக பூட்டிருக்கு. வெளிப்பக்கமாக பூட்டாமல் இருந்ததுன்னா நீங்கள் எல்லாரும் ஒரே வேலையை தான் பண்ணுவீங்க. சரி, நண்பரெல்லாம் பார்த்தது போதும், பிரயாண களைப்பெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது, ஓடுறதுக்கு எதுக்கு பிரயாண களைப்பு, தப்பி ஓடனா போதும்னு சொல்லி தலை தெறிக்க ஓடிடுவீங்க.
இப்போ நீங்கள் முதல் முதல்ல அன்னைக்கு தான் நீங்கள் வந்து நேரில் பாம்பே பார்க்குறீங்க. அது வரைக்கும் சினிமாவில் பார்த்ததோட சரி, அந்த பாம்பை பற்றி எதுவுமே தெரியாது உங்களுக்கு. பயங்கர பயம் மட்டும் இருக்குது, பாம்பு நம்மளை பயம் ஏதாவது ஒன்று பண்ணிடுவோங்கிறது மட்டும்தான் பயம் மட்டும்தான் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, சரி பாம்பு இந்த ரூமில் இருக்குது, நாம் வேறு ரூமில் போய் படுத்துக்கிடுவோம்னு சொல்லி போக முடியுமா? ஏன்னா அந்த ரூமுக்கும் அது வரக்கூடாதுன்னுட்டு எப்படி சொல்லணும், என்ன நிச்சயம்? அப்போ நீங்கள் உங்களை அறியாமலே என்ன பண்ணீங்கன்னு சொன்னால் உங்கள் கவனம் வந்து இப்போ தப்பி ஓடுறதுல பிரேக் தப்பி ஓடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ நீங்கள் அதை எட்டி பார்த்து தான் ஆகணும். இப்போ நீங்கள் அதை எட்டி பார்க்கும்போது தான் என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் எப்படி அந்த பாம்பு கண்டு பயந்துருக்கீங்களோ அதே மாதிரி தான் அந்த பாம்பு உங்களை கண்டு பயந்து தான் அது படத்தை தூக்கிட்டு நிற்குதுங்கிறது தெரியும். இருந்தாலும் நீங்கள் உங்கள் ஆப்சர்வேஷன் அதோடய இருக்கிறதுனால அதோட ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சாக நீங்கள் வாட்ச் பண்ண வாட்ச் பண்ண என்னன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதை அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை நீங்கள் ஸ்டடி பண்ணுறீங்க. நீங்கள் அதை ஒன்றும் பண்ண தேவையில்லை. நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம் நேரம் உங்களை பார்க்குது பார்க்குது, பிறகு அது என்ன சொன்னால் அதுவே அது எந்த வழியாக வந்ததோ அந்த வழியாக அது வெளியே போயிடும். இப்போ நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லை, நீங்கள் அதை வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தாலே போதும், உங்களுக்கு அதை என்ன எப்படி டீல் பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ அதே மாதிரி தான் நம்ம சொல்லி சொன்னால் நம்ம நம்ம புறத்தை பொறுத்தளவில் நம்ம செயலுங்கிறது நம்ம சைக்கலாஜிக்கலாக நம்ம ஓகேயாக இருக்கணும்னு சொன்னால் அதில் தப்பி போகிற மாதிரி தான். நீங்கள் அதெல்லாம் நீங்கள் உங்களை பற்றி நீங்களே மறந்துடுங்க, சைக்கலாஜிக்கலாக உள்ள ஆஸ்பெக்டே மறந்துடுங்க. நீங்கள் ஃபிசிக்கலாக என்ன பண்ணணுங்கிறத மட்டும் நீங்கள் உங்களுக்கு எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன ஸ்கோப் இருக்குது, அதை ஸ்கோப்பை மட்டுமே நீங்கள் பார்க்கும் பொழுது அது சம்மந்தப்பட்ட இதுகளெல்லாம் உங்களுக்கு ஐடியாஸ் எல்லாம் வரும். என்ன ஐடியாஸ் வருதோ அந்த ஐடியாஸை நீங்கள் செயல்படுத்தலாம். அப்போ நீங்கள் வந்து எல்லாமே வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஸ்கோப் இருக்க தான் செய்யுது. சில இதுகள் வந்து நல்ல முறையில் சில தொழில்களை பண்ணினீங்கன்னா டெவலப் ஆகும், தப்பாக பண்ணான்னா டெவலப் ஆகாமல் போயிடும். அப்போ நீங்கள் அதை என்ன அந்த அந்த பொருளை அந்த தொழிலை பற்றியே ஒரு சரியான அணுகுமுறைக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால் அதை எப்படி செயல்படுத்துறதுங்கிறது வரும். அப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு நீங்கள் கற்றுக்கிடுறீங்க, உங்கள் செய்கிற தொழிலையுமே நீங்கள் கற்றுக்கிடுறது மூலமாக தான் அதில் நீங்கள் டெவலப் ஆக முடியும். இப்போ உங்கள் கவனம் முழுக்க அந்த செய்கிற செயலே இருக்கும் பொழுது அந்த செயல் வெற்றி பெறும்.